171 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த நாட்டில் என்ன நிலைமை இருந்தது யோசிச்சு பாருங்கள். பெண்கள் அடிமைப்படுத்தப்பட்டார்கள். வெளியில் வந்தால் குற்றம், இருந்தால் குற்றம், எந்திரிச்சா குற்றம், வாய் பேச விடமாட்டான். இவ்வளவு அடிமைத்தனம் வைத்திருந்தார். ஏன் நம் சான்றோர்குல கண்மொழிகளை கூட எவ்வளவு கொடுமைப்படுத்தினான். ஐயா சொல்லுவார்களே, பூமக்கள் நீதமுடன் போட்டதோள் சேலை தன்னை போடாதே என்றடித்தான் சிவனே ஐயா. என் மக்கள் சான்றோர்கள் இடுப்பில் எடுத்த கூடம் ஏண்டி இறக்கின்றானே சிவனே ஐயா. கொடுமை கொடுமை பெண் கொடுமை, அதிலும் வன்கொடுமையாக நடந்தது இந்த நாட்டில் இருந்ததே. பெண் பாவம் பொல்லாதது என்பார்களே. ஆணாதிக்கம் இருந்த சமயம், பாலிய விவாகம் வைத்து பெண்ணை நசுக்கிய காலம் அது அன்று இருந்தது.